thirumoolar இயற்றிய திருமந்திரம் முதலாம் தந்திரம் பாடல் மூன்று. ஒக்க நின்றானை உலப்பிலி தேவர்கள் நக்கனெனத் தேத்திடு நாதனை நாள்தொறும் பக்க நின்றா அறியாத பரமனைப் புக்கு நின்றுன்னி யான் போற்றிச் செய்வேனே. சிவபெருமான் திருவருளோடும் அவ்வருளின் ஆணையுடனும் ஆருயிரோடும் மாயை கன்மங்களுடனும் கூடி இயக்குதற் பொருட்டு ஒப்ப நின்றானை, பிறப்பு இறப்பு கேடு ஏதுமில்லாத கடவுளை விண்ணவர் விண்ணவர்கோன் மூவர் முதலிய தேவர்களுக்கு உற்றுழி உதவ அருளால் வெளிப்பட்டு நின்று அருள்வோனை, பக்கமாய் உடனிருப்பினும் அவனருளில்லாதாரால் அறிய ஒண்ணாத விழுப் பொருளை அவனருளால் அவனுட்புக்கு அவன் முன்னிற்ப நற்றவத்தால் நினைந்து போற்றிப் புகழ்வேன். நக்கன் என்பது வெளிப்பட்டுத் தோன்றி அருள்பவன் என்று பொருள். தத்துவங்களைக் கடந்தவன், மாசில்லாதவன். உலப்பிலி தேவர் என்பது பாவம் இல்லாத புண்ணிய பூமியாகிய தேவருலகத்தில் வசிக்கின்றவர்கள். பாடல் நான்கு. சிவனொடு ஒக்கும் தெய்வந் தேடினும் இல்லை அவனொடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவனஞ் சடைமுடித் தாமரை யானே. சிவனுடன் ஒப்பான ஒரு தெய்வத்தை ஆண்டு தேடினும் காண்டல் இல்லை. அவனுடன் ஒப்பாரை ஈண்டும் காண்டல் இல்லை. எனவே யாண்டும் யாவரும் அவனுக்குத் தாழ்ந்தவரே. அனைத்துலகங்களுக்கு அப்பாற்பட்டுப் பொன்போல் விளங்காநின்ற பின்னுதலையுடைய தீவண்ணச் செஞ்சடையுடன் திகழ்கின்றான். மெய்யன்பர்களின் அன்பால் விளங்கும் நெஞ்சத் தாமரையைத் துய்ய வைப்பாகக் கொண்டு உறைகின்றனன் சிவன். பாடல் ஐந்து. அவனை ஒழிய அமரரும் இல்லை அவனன்றிச் செய்யும் அருந்தவம் இல்லை அவனன்றி மூவரால் ஆவதொன் றில்லை அவனன்றி ஊர் புகுமாற்றி யேனே. அச் சிவபெருமான் திருவாணை ஒன்றாய் வேறாய் உடனாய் நிற்கும் முத் திறப் புணர்ப்பானும் ஆருயிர்களைப் பொருந்தும். அங்ஙனம் பொருந்தாவிடின் அமரர் எவர்க்கும் வாழ்வில்லை. அவனருள் துணையின்றிச் செய்யப்படும் அருந்தவங்கள் ஏதும் இல்லை. அவனருள் இல்லாமல் அயன் அரி அரன் என்னும் மூவரால் நடத்தக் கூடியது ஒன்றும் இல்லை. அவன் திருவருள் இல்லாமல் வானோருக்கு உயர்ந்த உலகமாகிய பேரின்பத் திருவூர் புகும் வழி ஒருவராலும் உணர ஒண்ணாது என்க.